இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
நாற்பத்தைந்து நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த பட இந்த இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
அடுத்து டாக்டர் மேலப்பாளையத்திலே செல்வன் மருத்துவமனையும் பிரேமகானங்கள் இசைக்குழுவும் நடத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட பிரபலமாக ஆளுமையாக இருக்கக்கூடிய டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, முன்னால் குழுமி இருக்கின்ற பெரியோர்களை, உங்கள் அனைவரையும் நான் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன்.
ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து ஒரு படம் பார்த்துருக்கேன். படம் பார்த்து எப்போ பார்த்தேன்னு ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு. இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணுலாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமான படம். முத்தமிழும் அவருக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதுல ப்ரூவ் பண்ணிட்டார். அவர் பேருக்கு தகுந்த மாதிரி muthamil இயல் இசை அவர் பாட சொல்லுங்களேன், அருமையாக பாடுவார். ஏன்னா இசை pattimandramலாம் அவர் நடத்தும்போது நான் உட்காந்து கேட்டிருக்கிறேன். இயல் இசை நாடகம் எல்லாத்துலேயுமே பெரிய நடிகரும் கூட. ஏன்னா எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டார். செலெக்ஷன் ஆஃப் நடிகர்கள் வந்து அவங்களாம் நடிகர்களே இல்லை, யதார்த்தமான ஒரு வாழ்க்கையில் அதை ஒரு ரோலை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு வருகின்ற அருமையான நடிகர்கள். ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு படம். கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகள் இருக்கு இல்லையா, துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். நீங்கள் அந்த வரிகளுக்கு அந்த ஒரு துணிச்சல் வரணும், அந்த ஸ்பார்க் வரணும். வந்த நிமிஷமே அவன் மனுஷன் மாறிடுறான். ஒரு லியோனார்டோ லாவின்சின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய பெரிய சிற்பி இருந்தார். அவருடைய காலத்தில் அவரை கூப்பிட்டு இத்தாலியில் ஒரு பெரிய ப பதினெட்டு அடியில் ஒரு மார்பிள் கிடக்கு, அதை நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. நாங்கள் அவர் யூஸ்லெஸ்ன்னு போட்டு போயிட்டார். ஐம்பத்தஞ்சு வருஷம் கழித்து மைக்கேல் ஆஞ்சலோன்ட்டு இன்னொரு சிற்பி வந்தார். அவர்கிட்ட சொன்னோடனே அவர் உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு, I will bring out an angel from the ஸ்டோன்னு போயிட்டார். ஒரு டேவிடுங்கிற ஒரு சிற்பம் இப்பவும் உலக அளவில் பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு சிற்பம், நிறைய என்ன சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற ஒரு சிற்பம். அந்த ஒரு ஸ்பார்க்கு தான். நான் யார் என்பது உணர்ந்துட்டாலே அந்த ஸ்பார்க் வந்தால் போதும், நீ அடுத்த நிமிஷமே உனக்குள்ளே இருக்கிற அந்த திறமை வந்துடும். அதுதான் நம்ம கிருஷி சார் இந்த படத்தில் அந்த மாணவன்கிட்ட சொல்லி அந்த ப அந்த இளநிக்காரர் மேலே ஏறும்போது அது ஒரு பெரிய ஸ்பார்க். எனவே அருமையான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு படம். இந்த குழுவினர் அனைவருக்குமே, நடிகர்கள், கலைநுட்ப கலை கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். muthamil அவர்கள் மென்மேலும் இன்னும் சிறப்பான படைப்புகளை எல்லாம் சமூகத்துக்கு தர வேண்டும் என்று நான் வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.